இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எபிரேயர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் திருவசனம். உங்களிடம் இருக்கும் துணிவை கைவிட்டு விடாதீர்கள், இதற்கு மிகுந்த கைமாறு உண்டு. இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்று புனித பர்னபா திருத்தூதரிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி மன்றாடுங்கள். மற்றும் ஒரு புதிய நாள். இதிலும் இயேசு கிறிஸ்து தன் புதிய கிருபையை தந்து உங்களையும் என்னையும் நிச்சயமாய் நடத்துவார். அதில் எந்த சந்தேகமும் நம் Rosary Prayers குடும்பத்தாராகிய உங்களுக்கு வேண்டாம் நண்பர்களே. அவருடைய பலத்த கரங்கள் எல்லா ஆபத்துக்களில் இருந்தும் உங்களை காக்கும். உங்களுக்கு முன்பாக இயேசுவே சென்று கோணலான அனைத்தையும் அவரே செவ்வையாக்குவார். அதன் பின் அந்த வழியே உங்களையும் அழைத்துச் செல்வார். என்னால் இது முடியுமா, முடியாதா, நடக்குமா நடக்காதா என்று நீங்கள் எதையோ என்று மனதில் போட்டு சிந்தித்து கொண்டு இருக்கிறீர்கள். அப்படித்தானே? நம் தகப்பன் இயேசு கிறிஸ்து ஆதாரமாக உங்கள் கரங்களை பிடித்து தைரியமாயிரு என்று ஒரே ஒரு வார்த்தையை உங்களை பார்த்து மயிலிறகை கொண்டு உங்கள் தலையை தடவி கொடுத்து என்று சொல்லுகிறார். அது உங்களுக்கு அலாதி பலத்தை கொடுக்கும். நீங்கள் விசுவாசியுங்கள். என் இயேசு என் கூடத்தான் இருக்கிறார், பார்த்து கொள்ளலாம் என்று ஒரு புத்துணர்ச்சி உங்கள் உள்ளத்திலே பிறக்கும். அது குடும்பத்திற்குள் நடக்கும் பிரச்சனையோ அல்லது வெளியில் இருந்து மூன்றாம் மனிதர்கள் மூலம் வரும் தடையோ, நீங்கள் அனைத்தையும் வெற்றியுடன் தாண்டி வருவீர்கள். ஆண்டவர் இந்த உலகத்திலே நீங்கள் மன அழுத்தங்கள், வலிகள், உடல் ரீதியான துன்புறுத்தப்படுதல், கேவலமான வார்த்தைகளால் மனதை நோகப்படுத்துதல், இப்படியான கடினமான பாதை வழியே நீங்கள் தனியே இருப்பது போல ஒரு பாரமான உணர்வுடன் கடந்து போகும்போது தன் வார்த்தையை கொடுத்தும் நல்ல மனிதர்களை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வந்தும் தேற்றுவார், உதவுவார். அப்படியான ஒரு வசனத்தைத்தான் இன்றும் நாம் கேட்டோம். உங்களிடம் உள்ள துணிவை கைவிட்டு விடாதீர்கள், இதற்கு மிகுந்த கைமாறு உண்டு. கேட்டீர்களா? எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்குள் ஆண்டவர் விதைத்த, உங்கள் பெற்றோர் விதைத்த, உங்கள் உறவினர்கள், நண்பர்கள், உங்கள் ஆதரவாளர்கள் விதைத்த அந்த தைரியம் இருக்கின்றதே, அதை மட்டும் விட்டுவிடாதீர்கள்.
ஆம், என் தோழனே தோழியே, கொஞ்சம் வருடங்கள் முன்பு உங்களையே நீங்கள் எந்த இடத்தில் இருந்தீர்கள், எவ்வளவு தைரியமாயிருந்தீர்கள் என்று சிந்தித்து பாருங்கள். எவ்வளவு தைரியத்தோடும் பலத்தோடும் என்னால் முடியும், இயேசுவின் துணையோடு ஜெபித்து நான் இந்த காரியத்தை முடிப்பேன், இந்த படிப்பை படிப்பேன், இந்த வேலையை வாங்குவேன், இந்த இடத்திற்கு சென்று வாழ்ந்து காட்டுவேன் என்று நிமிர்ந்து நின்றீர்கள். உங்களை பார்த்து உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களும் இவள் செய்து விட்டாளே, இவள் சாதித்து விட்டாளே, வேலையிடத்தில் செய்து காட்டி விட்டாளே, குடும்பத்தையும் உயர்த்தி நிறுத்தி விட்டாளே என்று உங்களை பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். உங்களிடமிருந்து கற்றுக்கொண்டார்கள், மோட்டிவேட் ஆனார்கள். ஆனால் இன்று ஏன் சோர்ந்து போய் மனம் தளர்ந்து போய் காணப்படுகிறீர்கள்? என்ன ஆச்சு உங்களுக்கு? இயேசு உங்களிடம்தான் பேசுகிறார். உன் துணிவை விட்டுவிடாதே மகளே, உன் தைரியத்தை விட்டுவிடாதே மகனே, முன்னேறி செல், நிச்சயம் கைமாறு தருவேன், உன் துணிவிற்கான கைமாறு உனக்கு கிடைக்கும் என்று சொல்லுகிறார். நீ இதுநாள் வரை கடவுளின் விருப்பத்தை நிறைவேற்றி வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறாய். இன்னும் மிக குறுகிய காலம்தான் இருக்கின்றது. நேர்மையுடன் நடக்கும் என் பிள்ளையாகிய நீ நம்பிக்கையினால் வாழ்வு அடைவாய், வளர்வாய். எனவே பின்வாங்காதே, துணிந்து செல், உன்னால் முடியும், முன்னேறி செல், நான் துணையாக கூடவேதான் வருகிறேன் என்கிறார் இயேசு. ஜெபிக்கலாமா? இயேசுவே, என்னிடம் உள்ள துணிவை, தைரியத்தை, பலத்தை, தன்னம்பிக்கையை நான் விட்டுவிடாமல், யாரையும் கண்டு அஞ்சி நடுங்காமல் நேர்மையான பாதையில் உம் கரங்களோடு முன்னேறி செல்ல உதவும் ஆண்டவரே. என்னிடம் இருக்கும் துணிவை நான் கைவிட்டு விடாதவாறு எனக்கு உமது வார்த்தையை தந்து நல்ல மனிதர்கள் மூலம் அன்றாடம் என்னோடு பேசி தேற்றும் ஆண்டவரே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.